கண்ணெதிரே தோன்றினாள்.
சார், இவங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம்.
ஐயோ,
நல்ல வேளை நாங்க இப்ப பண்ண வேண்டிய காரியத்தை எங்களுக்கு முன்னாடியே சார் உங்களுக்கு ஃபோன் போட்டு இங்க வர வச்சுட்டாரு. நீங்க ஃபர்ஸ்ட் இவங்களை கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
இவங்களுக்கு எத்தனை நாள் இந்த ப்ராப்ளம் இருக்கு? இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இதுக்கு முன்னால இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்களா? நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கறப்ப இவங்க செகண்ட் ஸ்டேஜை தாண்டி ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டான தேர்ட் ஸ்டேஜில் இருக்காங்க.
ஐயோ,
இந்த டைமும் இவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா ஆபத்து இவங்களோட உயிருக்கு மட்டும் இல்லை, இவங்களை சுற்றி இருக்கிற எல்லாரோட உயிருக்குமே ஆபத்தாயிடும்.
ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது எனக்கு இல்ல டாக்டர், இதோ இங்க இருக்கிற எல்லாருக்கும் தான். நான் ஒருத்தி மட்டும்தான் இங்க தெளிவா இருக்கேன். இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஏதேதோ பேசி வச்சுக்கிட்டு என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க. டாக்டர், தயவு செஞ்சு முதல்ல இங்க இருக்கிற எல்லாரையுமே செக் பண்ணுங்க. இவங்க எல்லாருமே சுயநினைவோட இந்த உலகத்துலதான் இருக்காங்களா இல்ல வேற ஏதாவது கற்பனை உலகத்துல இருக்காங்களான்னு நீங்க செக் பண்ணா முதல்ல தெரிஞ்சு போயிடும். ப்ளீஸ் டாக்டர், நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்க இங்க இருக்கிற எல்லாரையும் செக் பண்ணுங்க டாக்டர், செக் பண்ணுங்க.
சரிம்மா, கவலைப்படாத. நீ சொல்ற மாதிரியே இவங்க எல்லாரையும் செக் பண்ணிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இப்ப நீ எங்க கூட கிளம்பி வாமா.
நான் எதுக்கு உங்க கூட வரணும்? அதெல்லாம் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
இப்போ இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் எங்க இருக்காங்க?
டாக்டர், இவ நல்லாதான் இருந்தா. அவளோட அம்மானா சக்திக்கு ரொம்ப உசுரு. இப்போ ரீசெண்டா அவங்க இறந்து போயிட்டாங்க. அது இவளை ரொம்ப பாதிச்சிருக்கு.
ஆமா டாக்டர், அவங்க அம்மா இறந்து போற வரைக்கும் இவ அரை பைத்தியமா தான் இருந்தா. எப்ப அவங்க அம்மா இறந்து போனாங்களோ அப்பையில இருந்து முழு பைத்தியமாவே ஆயிட்டா. இப்போ என்னடானா, என் மூத்த பையன் சிவாவ யாரோ கத்தியால குத்தி இவன் செத்துட்டான்னு சொல்லி எங்க எல்லாரையுமே அவசரப்படுத்தி இங்க வர வச்சுட்டா. ஏண்டி இப்படி பண்ணனு போய் தட்டி கேட்டா கீழே இருக்கிற கல் எடுத்துட்டு வந்து என் மேல அடிச்சு இங்க பாருங்க காயமாக்கி என்னை கொலை பண்ண பாக்குறா. இதுக்கப்புறமும் இந்த பைத்தியக்காரிய நாம இப்படியே விட்டு வச்சோன்னு வைங்க, இவ ஊர்ல இருக்கிற யாரையாச்சும் அடிச்சு கொலை செஞ்சாலும் செஞ்சிருவா. அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பாக முடியாதுல்ல. அதனால தயவு செஞ்சு இந்த பைத்தியத்தை முதல்ல இங்க இருந்து கூட்டிட்டு போங்க.
யார் பைத்தியம்? நான் பைத்தியமா? நான் பைத்தியமா? என்ன பைத்தியம்னு சொன்ன, இனிமே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
சக்தி, என்ன பண்ற?
சும்மா விட மாட்டேன்.
சக்தி, சக்தி நிறுத்து.
விடுங்க.
எல்லாரும் உன்னை பத்தி பேசிட்டு இருக்கும்போது கூட நானும் இவரும் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கோம். ஆனா நீ இன்னைக்கு நடந்துக்கிறத பார்த்தா எனக்கே கவலையா இருக்கு.
ஆமா போதும். அவங்களாச்சும் என்ன பைத்தியம் தானே சொன்னாங்க, ஆனா நீங்க என்ன கொலைகாரின்னு சொல்றீங்களேம்மா. இத்தனை நாள் இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் உண்மையா இருந்ததுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சிட்டீங்க. இதுக்கப்புறமும் இங்க இருக்கிற யாரோட முகத்திலையும் நான் முழிக்க மாட்டேன். உங்க யாரையுமே பாக்குறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்ல. இனிமே நான் யாரையும் நம்பி ஏமாறுறதுக்கு தயாரா இல்ல. நான் முதல்ல இங்க இருந்து கிளம்புறேன்.
பிடிப்பா அவங்கள.
விடுங்க, விடுங்க, என்ன விடுங்க, விடுங்க.
இந்த பாருமா, நீங்க சொன்ன உடனே அது எல்லாத்தையும் அப்படியே நாங்களும் முழுசா நம்பி உங்களை அப்படியே நாங்க வெளியில அனுப்ப முடியாதுமா. இந்த நிலைமையில நீங்க வெளியில போனா பப்ளிக் யாருக்கா பிரச்சனை வந்தா என்ன பண்றது? முதல்ல நீங்க எங்க கூட ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் நாங்களே உங்களை வெளியில அனுப்பிடுறோம்.
தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. நான் இங்க இருந்து எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன். இனிமே உங்க கூட போராடுற அளவுக்கு என்னோட உடம்புலயும் மனசுலயும் எனக்கு தெம்பில்ல. என்ன விடுங்க.
எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான் சிவா சார், நீங்க தான். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல. வாழ்க்கையில உங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். என்னோட வாழ்க்கையவே உங்களுக்காக நான் தியாகம் பண்ணிருக்கேன். இது எதையுமே கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம நீங்க கூட மத்தவங்களை விட மோசமா நடந்துக்கிறீங்களே. என்ன சிவா சார் நீங்க? இப்ப கூட உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையும் என் மனசுக்குள்ள மூடி வச்சிட்டு இருக்கேன். எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த பழியையும் அனுபவிச்சுக்கிட்டு இந்த இடத்துல நின்னு உண்மையிலேயே நான் ஒரு பைத்தியக்காரி மாதிரி புலம்பிட்டு இருக்கேன். பொறுமை எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு சார். உங்க விஷயத்துல நானும் எவ்வளவு தூரம் தான் பொறுமையா இருக்கிறது. உங்களை சுத்தி இருக்கிற இந்த கெட்டவங்க பண்ண சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்க மறக்காம ஞாபகம் வச்சுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க. ஆனா உங்களுக்கு நான் பண்ண எவ்வளவு பெரிய விஷயத்த மறந்துட்டு என்ன பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்களே. அப்படி என்ன சார் இந்த பொல்லாத வியாதி? ஒரு மனுஷனுக்கு மறதி இருக்கலாம், ஆனா அதுக்காக இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க இப்படி நிக்கிறதுக்கு பதிலா அந்த ஞாபக மறதி எனக்கு வந்து தொலைஞ்சிருக்கலாம், எனக்கு வந்து தொலைஞ்சிருக்கலாம். ஐயோ, என்னோட மனசு திறந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார். நான் அழுகிற என்னோட ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீங்க கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். நான் வார்த்தைக்கு வார்த்தை என்னோட அம்மாவை அம்மானு கூப்பிட்டதை விட உங்களை தாம்மா நான் அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன்.
என்னதான் இருந்தாலும் பார்த்த அளவுலதான் நீங்க அம்மான்னு நிரூபிச்சிட்டீங்கல்ல. உங்களோட பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருந்துச்சுன்னா அப்ப தெரிஞ்சிருக்குமா என்னோட வலி என்னன்னு. என்னதான் இருந்தாலும் அம்மான்னு கூப்பிடுற எல்லாருமே உண்மையிலேயே பெத்த அம்மாவா ஆயிட மாட்டாங்கல்ல. என்னோட அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா எனக்கு நடக்கிற எல்லா அநியாயத்தையும் பார்த்து அவங்க உங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. எனக்குன்னு ஆறுதலா இருந்த ஒரே ஒரு புண்ணியவதி அவங்க மட்டும்தான். நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அந்த கடவுள் என் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான். கோயிலுக்குள்ள இருக்கிற சாமி மாதிரி தாமா நான் பார்த்தேன் உங்களை. சரி எது தப்பு எதுன்னு பிரிச்சு பார்த்து சொல்ற நீங்களே இன்னைக்கு இவங்களோட சூழ்ச்சி வலையில சிக்கி என்னை இப்படி சித்திரவதை பண்ணி பாக்குறீங்களே. எனக்கு இருந்த கடைசி நம்பிக்கை நீங்க மட்டும்தான். இப்ப எனக்கு அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. இன்னும் எனக்கு நடக்க போற எல்லா கொடுமையும் நீங்க கண் குளிர பார்த்து சந்தோஷப்படுங்கம்மா, நல்லா சந்தோஷப்படுங்க. எங்க அம்மா இறந்து நான் உங்க வீட்டுக்கு வந்தப்ப நீ இனிமே அனாதை இல்ல, உனக்கு அம்மாவா நான் இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி பொய்யான நம்பிக்கையையும் போலியான அன்பையும் இனிமே தப்பி தவறி கூட வேற யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கம்மா, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. என்னோட அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் எனக்கு அவங்களோட அருமை எதுவும் தெரியல. ஆனா இன்னைக்கு நான் அனாதையா இருக்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சுட்டேன்.
சக்தி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கொஞ்சம்.
அம்மா போதும், நீங்க இனிமே எதுவும் பேச வேண்டாம். நான் யார் பேசுறதையும் கேட்க விரும்பல. ஐயா, நீங்க இன்னைக்கு ருத்ராமா கூடயும் இந்த குடும்பத்தோடையும் ஒன்னா இருக்கிறதுக்கு யாருங்க ஐயா காரணம்? அந்த நன்றிய நீங்க கூட மறந்துட்டீங்கல்ல?
உங்களோட நல்ல மனசுக்காக நீங்களும் ருத்ரா அம்மாவும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக நான் அவ்வளோ கஷ்டத்தையும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேனே. எதுக்கு தெரியுமா? நான் உங்களை என்னோட பெத்த அப்பாவாவும் ருத்ரா அம்மாவை என்ன பெத்த அம்மா மாதிரி தான் நான் நினைச்சேன். அதனாலதான் என்னோட அப்பா அம்மாவை சேர்த்து வைக்கிறது என்னோட கடமைன்னு வைராக்கியமா இருந்து உங்களை மறுபடியும் இந்த குடும்பத்துல சேர்த்து வச்சு வாழ்க்கை கொடுத்த என்னோட நிலைமைய நீங்க பாத்தீங்களா ஐயா? தர்மம் தலை காக்கும், நான் செஞ்ச புண்ணியம் நம்மளை காப்பாத்தணும் சொல்றதெல்லாம் எல்லாமே சுத்த பொய்யுங்கய்யா, பொய். நீங்களும் இவங்க கூட சேர்ந்துகிட்டு நடக்கிற எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறீங்களே, அதாயா என் மனசுக்கு ரொம்ப வலிக்குது. நான் எப்படியோ போறேன், ஆனா நீங்க நல்லா இருங்கய்யா, நீங்க நல்லா இருங்க. வாய் இருந்து பேசுறது எல்லாமே இங்க வாய் அடிச்சு நிக்கிறப்ப பாவம் நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? நீங்க இந்த வீட்டுல யார பத்தியும் எதுவும் பேசாம இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். கோவப்பட்டோ ரோஷப்பட்டோ நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன எப்படி மென்டல் மென்டல்னு சொல்லி பைத்தியமாக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்க போறாங்களோ அதே மாதிரி உங்களையும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இருக்கிற இடம் தெரியாம இப்படியே நீங்களாவது நிம்மதியா இருந்துட்டு போங்க. ஏய், நான் உன்னை கொலை பண்ண பார்த்தேன், அது தப்புன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா உன்னெல்லாம் நான் உயிரோட விட்டு வச்சிருக்கேன் பாத்தியா, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. கல்லுக்கு சேலை கட்டினா கூட அத வக்ரத்தோட பாக்குற உன்ன மாதிரியான ஈன பிறவையெல்லாம் கருவிலேயே அழிச்சிருக்கணும், இல்லனா கருணை கொலை பண்ணிருக்கணும்.
ஏய் நிறுத்துடி. யார பார்த்து என்ன பேசிட்டு இருக்க? என்ன தைரியம் இருந்தா என் பையனை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவ?
அடைச்சி வாய் மூடு. நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா? உன்ன மாதிரி பொம்பளைங்க உயிரோட இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி தருதலெல்லாம் நான் செய்யறது தப்புன்னு கூட தெரியாம காலரை தூக்கிக்கிட்டு சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான்.
என்ன மாதிரி உங்க வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருந்த ஒரு அப்பாவி பொண்ணு, அவகிட்ட தப்பா நடந்துக்க போய் உன்னை கையும் களவுமா புடிச்சேன். கடைசியில அந்த பொண்ணுக்கே திருட்டு பட்டம் கட்டி வீட்டை விட்டே அமுச்சிட்டீங்க. பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம சிவா சாருக்கு குடுக்கற மாத்திரையை மாத்தி வச்சு அந்த பழைய அந்த ஆராதனா மேடம் மேல போட்டு விட்டு அவங்களுக்கு என்னென்ன டார்ச்சர் எல்லாம் பண்ணீங்க, அது எல்லாமே பண்ணி அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. இப்ப இந்த வீட்டுல உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது நான் ஒருத்தி மட்டும்தான். நீங்க என்ன துரத்துறதுக்கு எவ்வளவோ பிளான் பண்ணி பாத்தீங்க, ஆனா என்ன எதுவுமே பண்ண முடியல. கடைசியா இப்ப எனக்கு பைத்தியக்காரி பட்டம் கட்டி வெளியே அனுப்ப முடிவு பண்ணிட்டீங்கல்ல? சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ ஒரு பொம்பளை தானே? நீ பெத்த பொண்ணா இருந்தா இல்ல இந்த வார்த்தைய நான் உன்னை பார்த்து சொல்லிருக்க கூடாது. ஏன்னா நீ பெத்த பொண்ணோட வாழ்க்கையே நாசமாக்குறதுக்கு அவ்வளவு கேடு கெட்ட வேலையை செஞ்சவ. உன் முன்னாடி நாள யாரு? நான் ஒரு சாதாரண வேலைக்காரி தானே. என்ன நீங்க விட்டு வைப்பீங்களா என்ன? நீங்க ஜெயிச்சிட்டதாவோ இல்ல என்ன அழிச்சிட்டதாவோ நினைக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க இங்க நடத்திட்டு இருக்கிற நாடகத்தை யாரும் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. கடவுள்னு ஒருத்தன் இருக்கான். இறந்து போன என் அம்மா தெய்வமாகி நீங்க பண்ற எல்லா கொடுமையையும் பார்த்துட்டு இருக்கா. நீங்க பண்ணின பாவத்துக்கு கண்டிப்பா தண்டனையை அனுபவிப்பீங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சு நடு தெருவுக்கு வந்து கொடூரமா நீங்க சாகல, என் பேரு சக்தி இல்ல.
பாத்தியா சிவா, நம்ம கண்ணு முன்னாடியே அத்தைக்கு எப்படி எல்லாம் சாபம் விடுறான்னு.
ஏய், நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு பொண்ணு. பொண்ணாடி நீ. ஒரு பொண்ணு வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையும் சுயநலத்துக்காகவும் பிடிவாதத்துக்காக பண்ணுன உன்னோட சுயரூபம் என்னைக்கு சிவா சாருக்கு தெரிய வருதோ அன்னைக்கு இருக்கடி உனக்கெல்லாம்.
நாங்க நினைச்சதை விட இவங்க ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்காங்க. அதனால ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுதான் இவங்களை வெளியில அனுப்புவோம். இவங்க எப்ப நார்மல் ஆகுறாங்கன்னு ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணுதோ அப்பதான் இவங்களை வெளியில அனுப்புவோம். அது வரைக்கும் இவங்க எங்க பாதுகாப்புல தான் இருப்பாங்க.
இல்ல இல்ல, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
பிடிங்க பிடிங்க,
என்ன விடுங்க, நான் வரமாட்டேன்.
ஏய் சக்தி,
விடுங்க, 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 என்ன விடுங்க.
ஏய்,
சிவா சார், சிவா சார், அப்புச்சி வீட்டுல நடந்த எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டீங்களா? நீங்க எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் எல்லாத்தையுமே மறந்துட்டீங்களா? மறதி இருந்தா கூட கொஞ்சம் கூட ஞாபகப்படுத்த முடியாத அளவுக்கு இப்படியா இருக்கணும்? நீங்க என்ன விரும்பினது எல்லாம் பொய்யா? உங்க மனசாட்சியை தொட்டு கேளுங்க, நான் யாருங்கிற உண்மையை உங்களுக்கு சொல்லும். சிவா சார், வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். நான் உயிரா நினைச்ச என்னோட அம்மாவையும் நான் இழந்துட்டு நிக்கிறேன். இதெல்லாம் யாருக்காக சிவா சார்? நான் சொல்றது இதுக்கப்புறமும் உங்களுக்கு புரியலனா இங்க இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்ல சார். பிளீஸ் சார், இவங்க கிட்ட சொல்லுங்க சார், என்னை விட சொல்லுங்க சார்.
இவ சொல்றதுக்கெல்லாம் சிவா அமைதியா இருக்கான். அவன் யோசிக்க ஆரம்பிச்சானா இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டது எல்லாமே மொத்தமா நாசமா போயிடும். சிவாவோட கவனத்தை இப்ப உடனே திசை திருப்பி ஆகணும். சிவா சிவா, இங்க நடக்கிற எல்லாத்தையுமே நீ யோசிச்சு உன்னையவே நீ குழப்பிக்காதப்பா. அவதான் பைத்தியம்னு தெரிஞ்சிருச்சுலப்பா. டாக்டர் ப்ளீஸ் சீக்கிரம் இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க அவளை. இவ இங்க இருக்க இருக்க பைத்தியக்காரி மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே தான் இருப்பா. அதனால இன்னும் பிரச்சனை மேல பிரச்சனை தான் வரும். ப்ளீஸ் கூட்டிட்டு போயிடுங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் வரமாட்டேன். என்ன விடுங்க, விடுங்க, எனக்கு ஒண்ணும் ஆகல சிவா சார், சொல்லுங்க.
ம், இழுத்துட்டு வாங்க.
ஐயோ, என்ன விடுங்க, விடுங்க, நான் வரமாட்டேன், என்ன விடுங்க.
அட பாவிங்களா, எல்லாருமா சேர்ந்து அந்த அப்பாவி பொண்ணை இப்படி கொடுமைப்படுத்தி கடைசியில பைத்தியக்காரின்னு முடிவு பண்ணி ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் சேர்க்கிறீங்களடா. இந்த பாவத்துக்கு உடந்தையா இருக்கிற எனக்கு எத்தனை கோவில் கொலன்னு போனாலும் மன்னிப்பே கிடையாது.
ருத்ரா, எனக்கு என்னமோ சக்தி விஷயத்துல நாம எல்லாருமா சேர்ந்து ஏதோ பெரிய தப்பு பண்றோமோன்னு என் உள் மனசு சொல்லுதுமா.
என்னங்க நீங்களே இப்படி சொல்றீங்க? சக்தியோட நிலைமைய நீங்களும் உங்க கண்ணால பாத்தீங்கல்ல. அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்ப கூட நான் அமைதியா இருக்கேன். பாவம் சக்தி, சீதாவோட இறப்பு அவளை ரொம்ப பாதிச்சிருக்கு. அதனாலதான் அவ இப்படி இருக்கா. அவளுக்கு ஒன்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
சரிங்க மேடம், அப்ப நான் கிளம்புறேன். ஓஎம்ஆர்ல ஏதோ ப்ராப்ளம்னு எனக்கு ஃபோன் வந்தது, நான் கிளம்புறேன். நான் வரேன்.